இரண்டாவது செய்தியாக சமீபத்தில் ஒரு செய்தி வந்தது சார். சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து எங்களை வந்து அரசியல் கூட்டங்களுக்காக பேராசிரியர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து கொடி பிடித்தார்கள். அது பல்வேறு தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்டது. இன்றைய செய்தியில் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இன்று தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் ஒரு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ண போகிறாரு. அப்போ அதற்காக கோவையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளின் பேருந்துகள் அங்கே இருக்கக்கூடிய திமுக காரர்களால் வலுக்கட்டாயமாக அந்த பேருந்துகள் வந்து பெறப்பட்டிருக்கிறது. 12ஆம் வகுப்புக்கான தேர்வு நடக்கக்கூடிய இந்த மாதிரி சமயத்தில் பள்ளிகளை மிரட்டி இவர்கள் வந்து அந்த பஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க சிஎம் ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இதற்கு தமிழக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பளத்திலையும் அவர் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் கல்லூரி மாணவர்கள் திமுகவுக்காக உபயோகப்படுத்தப்படுகிறார்கள்ங்கிறத முதல்ல சொன்னீங்க. சென்னையில் லயோலா கல்லூரி இருக்குது, அவங்க சர்வேங்கிற பேரில் மாணவர்களை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அப்படியே டியூன் பண்ணுறாங்க. உங்களுக்கு லயோலா கல்லூரி ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஹப்பாக, திமுகவுக்கான ஹப்பாகத்தான் இருக்கிறது. அதை யாரும் மறுக்கவே முடியாது. அதாவது ஆன்டி ஹிந்து அப்படிங்கிறத ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்திய எதிர்ப்பு அதிகமாக தூண்டிவிடப்படுகிறது. அங்கே நடந்த ஒரு கண்காட்சி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓவிய கண்காட்சி எவ்வளோ மட்டமாக வைத்திருந்தார்கள், அதெல்லாம் ஒரு பக்கம். அப்போ இந்த கிறிஸ்தவ மிஷனினுடைய கல்லூரிகள் எல்லாமே அந்த வேலையை தான் பார்க்குறாங்க. இப்போ இங்கே நடந்தது பாருங்க, பொள்ளாச்சி இன் அண்ட் அரவுண்ட் அவ்வளவு பள்ளிக்கூடத்துலேருந்தும் இதை வாங்கியிருக்காங்க, பஸ்ஸை வாங்கியிருக்கிறாங்க. பஸ் ஆப்ரேட்டர்ஸு, தனியார் பஸ் ஆப்ரேட்டர்ஸ் அங்கே குறையாக இருந்திருக்கலாம். பல இடத்துல தனியார் பஸ் ஆப்ரேட்டர்ஸை வாங்குறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? நைட்டில் சர்வீஸுக்கு போகிறவங்ககிட்ட வாங்க முடியாது, ஆம்னி பஸ்ஸை வாங்க முடியாது. இல்லை திமுக கையில் காசு இல்லாமல் இருந்திருக்கலாம், எத்தனையோ காரணம். ஆனால் திமுக காரர்கள் என்பது ரவுடிகள் என்பது இங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கு. கொடுக்கலைன்னா நாளைக்கு பள்ளிக்கூடத்தை போய் அடித்து வளர்த்துச்சுட்டா கேஸ் போட முடியுமா? அப்போது பள்ளிக்கூடம் வைத்திருக்கிற அத்தனை பேரும் மிரட்டப்படுகிறார்கள். நீங்கள் ஒரு கள்ளக்குறிச்சியில் என்ன நடந்தது? ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு தற்கொலை, எப்படி அடித்து நொறுக்கினீங்க அந்த பள்ளிக்கூடத்தை?
கனியாமூர் பள்ளி.
கனியாமூரில், கள்ளக்குறிச்சி பக்கத்தில் கனியாமூரில் கரவ மாட்டு மடுவெல்லாம் அறுத்து போட்டீங்களே. அப்போ திமுக அது நக்சல்னு சொன்னால் இது அதில் திமுக காரர்கள் இல்லை என்று எங்கேயும் நூல் ரூல் அவுட் பண்ணிட முடியாது. அப்போது பள்ளி நடத்துபவர்கள் ஒரு ரவுடி ராஜ்யத்துக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அதான் உண்மை. திமுக காரர்கள், திமுக ஆட்சி என்றாலே ஒரு ரவுடி ஆட்சி, ரவுடி ராஜ்யம். இன்னைக்கு இவங்ககிட்ட போய் கேட்குறாங்க, நாளைக்கு ரைஸ் மில் ஓனர்ஸ்கிட்ட போய் இவங்களுக்கெல்லாம் சோறு போடு, இத்தனை அரிசி போடுன்னு சொன்னா என்ன?
நேர பலசர கடைக்காரன்ட்ட போய் நீ இவனுக்கெல்லாம் இவ்வளோ கூட, காய்கறி கடைக்காரன்ட்ட போய் நீ அங்கே போய் இவ்வளோ சப்போர்ட்டை போட்டோன்னு அவன் என்ன பண்ணுவான் பாவம். அதாவது இவங்க சீஃப் மினிஸ்டர் வராருன்னா சீஃப் மினிஸ்டருக்கு என்ன பண்ணணுமோ பண்ணட்டும். அதுக்காக அரசு நிறுவனங்களை, பள்ளி நிறுவனங்களை அயோக்கியத்தனமாக உபயோகப்படுத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் திமுக இதை தாண்டி நீங்கள் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது.